ஃபர்ஸ்ட்டு நான் இந்த வெங்காய மண்டி கதை பேசினீங்கல்ல, ஃபர்ஸ்ட்டு நான் அதுதான் நெனச்சேன். ஓகேவா? மெயின்ல ஒரு இடம் இருக்கு மாயவரத்துல, வெங்காய மண்டிய போட்டுருவோம். அப்புறம் சொன்னாங்க, already since we have been there in U S for fourteen years, ஏன் நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடாது? போதா குறைக்கு என் கொழுந்தன் வேற கனடால பீரியாடு பிஆர வச்சுட்டு வெட்டியா தான் உட்கார்ந்திருக்கான். ஒரு ஃப்ளைட் அஹெட் தானே. நம்ம அத ஆரம்பிச்சுட்டு போயிட்டே இருப்போம். ஃபர்ஸ்ட்டு ரேகா மேம்ட்ட கால் பண்ணிட்டு நான் இதுதான் லிட்டரலா பேசினேன். This is what I have in mind. அவங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு முதல்ல நீங்க இந்த டெஸ்ட் எழுதுங்கன்ட்டாங்க. என்ன டெஸ்ட் எழுதணுமா? வேற எல்லா இடத்துலயும் எப்படின்னா, ஆ நீங்க கிளிக் பண்ணா போதும் உள்ள போயிரலாம். சரியா? நேத்தி கூட இதுக்கு நான் பாட்டு வாங்குனேன். இன்னும் அவங்க வந்து இந்த டெஸ்ட்ட எழுதி முடிச்சு எனக்கு அனுப்பல அப்படின்னு. ஒரு எழுபத்தி மூணு பேர் இருக்காய்ங்க. அதுல வந்து நம்மள சொல்றாங்களே இப்படி நம்மளுக்கு இப்படி சின்னப்பட்டுட்டோமே அப்படின்னு இருந்தது. But that is how this is. நீங்க ரியல் லைஃப்ல போனீங்கன்னா, உங்கள மானே தேனே பொன்மானே போட்டு யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆஃபீஸ் ஓபன் பண்ணதாலையும் ஐஇ கோடு எடுத்ததாலையும் முட்டாள்தனமா என்ன ஒரு எக்ஸ்போர்ட்டர்னு நானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆரம்பிச்சதோட சரி, நானும் என் பிசினஸும் ஒரே இடத்துல தான் நின்னுகிட்டு இருந்தோம். எப்பவுமே கூட இருப்பேன்னு சொன்ன ட்ரெயினர் ஒரு தடவை கூட என் போனை எடுக்காதப்ப இனி என்ன பண்றது, யார்கிட்ட கேட்கறது, ஒண்ணுமே புரியல.